அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியிலையும் ஒரு ஒரு விதமான பலன்கள் இருந்துகிட்ருக்கு. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குற குரு பகவான் கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குரு பெயர்ச்சினால் ஏற்படுற சில பல தாக்கங்களை நீங்கள் சரி செய்வதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை புதுசாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை சொல்லும்போது அதுக்கான தீர்வுகளை அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்களையும் நிறைய பயனுள்ள வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலை எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினஞ்சுக்கு அப்புறமா குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசியிலிருந்து நடக்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போகிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நாலு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரு. இந்த பயிற்சி அப்போ உங்கள் ராசியிலிருந்து பத்தாவது வீட்டுக்குள்ளே நுழைய போகிறாரு. இந்த நேரத்தில் பணியிடத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணியிடத்தில் புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படணும். அமைதியாக இருக்கிறது நல்லது. தெரியாத வேலைகளுக்கான பொறுப்பேற்க கற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரியலனாலும் அதுக்கு பொறுப்பேற்று அந்த வேலையை செய்கிறது ரொம்ப நல்லது. வேலையை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப பொறுப்புகள் நிறைவேற்ற முன்வரணும். மேலும் இதனால உங்களுக்கு பொறுப்புகள் நிறைவேற்றுவதற்கான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு உங்கள் ரெண்டாவது வீடு, நான்காவது மற்றும் ஆறாவது வீட்டை பார்க்கிறாரு. செல்வத்தை குவிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கிற டைம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரைக்கும் பணம் குவிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் செய்வீங்க. குடும்ப உறவுகளில் இனிமையாக்குவதற்கு இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க. அதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் செய்வீங்க. பெற்றோருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் பாசமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
எதிர்காலத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்த்தரப்புல இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தில் குரு உங்களுடைய பதினோராவது வீட்டில் இருந்து நுழையும் போது நிதிநிலை வலுவானதாக இருக்கும். திருமண உறவுகளில் நிறைய வலுவடைய வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகள் இனிமை இனிமையானதாக மாற வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். டிசம்பர் மாதத்தில் குரு அதனுடைய வக்கர நிலையில் மீண்டும் பத்தாவது வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த நேரத்தில் பணியிடத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது தவிர ஆரம்ப காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. காதலர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு இதை சொல்லலாம். உங்களுடைய படைப்பாற்றல் மேம்படும். கலைத்திறனை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடுதல் நேரம் நீங்கள் வந்து பணியாற்றக்கூடிய நிலையும் ஏற்படுத்தலாம். இதனால் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய ரொம்ப ரொம்ப உறுதியோடும் முயற்சி செய்யலாம். ஆன்மீகத்தில் உங்களுடைய தாக்கம் மேலும் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப உறுப்பினரோடு புதிய யாத்திரைகள் மேற்கொள்ள வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்கள் திறனை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பொருளாதார நிலை வந்து சிறப்பாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, வெற்றி எல்லாமே கண்டிப்பாக இருக்குது. உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற தருணங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. உயர்கல்வி ப கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். துணையுடனான உறவு மேம்படும். வெளியூர் பயணங்களுக்கு போக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. முயற்சி செய்யும்போது பெரிய வெற்றிகளை அடைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெரிய சொத்து அல்லது பெரிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. விசா சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, இல்லை விசா தயாராக தாமதமாகுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே நல்ல முடிவுகளை கண்டிப்பாக பெறும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இருவரும் ஒற்றுமையாக இருப்பீங்க. உத்தியோக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய கற்பனை திறன், உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே அதிகரிக்கும். அந்த டைமில் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே உங்களுடைய கூட இருக்கவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் சக பணியாளர்கள், உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு வாய்ப்புகளை அதிகரித்து கொடுப்பாங்க. அவங்க அது ஆதரவையும் தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் பண உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கள் நடக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. காதல் மற்றும் குடும்ப உறவு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் உடன்பிறப்புகள் மூலியமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குறுகிய அல்லது நீண்ட பயணங்களுக்கு போவீங்க.
இதன் மேலே மன மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பாராட்டையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் முக்கியமான அதிகாரமுள்ள நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையுடனான உறவு நெருக்கமாக இருக்கிறத உணர்வீங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களோட நீண்ட தூர பயணங்கள் செல்வீங்க. இதன் மூலியமாக இருவருக்கிடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்த்தோன்னா சிறப்பானதாகவே இருக்கும். இருவருக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் ஒரு கம்யூனிகேஷன் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கும். அது வந்து இப்போ சரியாக வாய்ப்பு இருக்குது. இருவரும் போய் வெளியிடங்களில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. திருமணத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெட்டி மேளம் கொட்டக்கூடிய நிலை ஏற்படுது. காதல் துணை அல்லது மனைவியிடமிருந்து மகிழ்ச்சியும் பாசத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. பொருளாதார நிலை அப்படின்றது சிறப்பானதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகள் மேற்கொள்வீங்க. அதன் மூலியமாக ஆதாயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் சில தாமதங்களும் குறைவான லாபமும் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அதிக வருமானத்தை பெறுவீங்க. அதனால் நம்பிக்கை இழக்காமல் உங்களுடைய முதலீடுகள் செய்வது நல்லது. ஆனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பண விஷயங்களில் கூட்டு தொழிலில் கூட்டாளர்களோடு கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து உங்களுடைய கூட்டாளர்களை தேர்வு செய்யுங்க. வாய்வழி ஒப்பந்தங்களை ஏற்க வேண்டாம். குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை தவிர்க்கணும்னா குறுக்கு வழிகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய ஒப்பந்தங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை படித்து அதுக்கப்புறமா அதில் நீங்கள் கையொப்பமிடுவது நல்லது. இதன் மூலியமாக பண இழப்பை நீங்கள் தவிர்க்க வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளவும் புதுசாக திறன்களை வளர்க்கவும் இந்த காலகட்டத்தை மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம். உயர்கல்வி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. சிறிய முயற்சியோடு கல்வி கடன் பெற நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் படிப்புக்கான வெளிநாடு செல்லக்கூடிய உங்கள் கனவு கண்டிப்பாக நிறைவேறும். போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருவங்களுக்கு வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் உழைப்புக்கான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும். அப்போ அந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். படிப்பில் கவனம் செலுத்த ஈடுபாடாக படிக்கிறது மூலியமாக வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட உங்கள் உணவில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. நிறைய பழங்கள், காய்கறிகளை, நல்ல உணவுகளை சாப்பிடுவது மூலியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். கூடுதலாக அதிக வேலை செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே அவசியம். ரொம்பவே அலைச்சல் படுத்தி கொள்ள வேண்டாம். உடல் அலைச்சல் மூலியமாகவும் உங்கள் ஆரோக்கியம் கெட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம்தான் நமக்கு முக்கியமான செல்வம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குரு பயிற்சியில் வரக்கூடிய சில தடங்கல்களையும் சில எதிர்மறையான விஷயங்களையும் தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முக்கியமாக உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களுக்கு போய் நெய்யிட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. அதே போல் தேசி நெய் நெய் தீபம் ஏற்றுவதற்கான நெய்யை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். நெற்றியில் குங்குமத்தை வைங்க. இதனால் அதிர்ஷ்டமும் நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் விஷ்ணு பகவானுக்கு இனிப்பை பிரசாதமாக படைத்து அதை உட்கொண்டு அவர் வழிபடுறது மூலியமாகவும் அவருடைய பலனை பெற்று நீங்கள் கண்டிப்பாக நற்பலன்களை பெறலாம். அதே போல் மாதம் முழுவதும் வியாழக்கிழமைகளில் ஒரு முறையாவது இனிப்பை மற்றவங்களுக்கு கொடுக்கறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையோ வீட்லேயோ மற்றவங்களுக்கு இனிப்பு கொடுக்கறது நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அனாதை குழந்தைகள், வீடற்றவங்களுக்கு நன்கொடைகள்லையோ இல்லை அந்த நன்கொடைகள்லையோ பங்கு கூட நீங்கள் வகிக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வியாழக்கிழமைகளில் இதை செய்கிறது மூலியமாக வியாழம், அதாவது குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ மூலியமாக குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.